Welcome to Kamala's fantasy. இந்த பதிவில் நம்ம காரடையான் நோன்பு பற்றின, அதாவது முக்கியமான சிறப்புகள், முக்கியத்துவம் பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. அது என்ன முக்கியமான சிறப்புகள், அவ்வளோ முக்கியத்துவம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா எதை வேணாலும் நாம் முயற்சி செய்தால் கண்டிப்பாக சாதிக்க முடியும், ஜெயித்து விடலாம் அப்படின்ற விஷயம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று. ஆனால் இந்த உலகத்தில் நீங்கள் என்ன தான் முயற்சி எடுத்தாலும், என்ன தான் கோடி கோடியாக நீங்கள் பணத்தை கொட்டி கொடுத்தாலும், இந்த உலகத்தில் ஒன்றே ஒன்று நம்மளால் தவிர்க்கவே முடியாதுங்க, மீட்டெடுக்கவே முடியாது. அப்பேற்பட்டது என்ன அப்படின்னு நீங்கள் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா மரணம். மரணத்தை கண்டிப்பாக நம்மளால் தவிர்க்க முடியாது. இந்த உலகத்தில் ஒவ்வொருத்தரும் பிறக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாள் இறப்பு அவங்களுக்கு உண்டு அப்படின்ற விஷயம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். மரணத்தை வெல்ல முடியுமா என்று நீங்கள் கேள்வி எழுப்புனீங்கன்னா, வெல்ல முடியும் என்று உதாரணமாக இருப்பது சத்தியவான் சாவித்திரி கதை பற்றி நாம் அனைவரும் அறிந்த ஒன்றுதான். யமனுடன் போராடி கணவரின் உயிரை மீட்டெடுத்தாள் சாவித்திரி. மேலும் சாவித்திரியின் மாமியார் மாமனாருக்கு கண் பார்வை திரும்ப கிடைத்தது. யமதர்மனுக்கு ஆத்மார்த்தமாக நன்றி தெரிவித்தாள் சாவித்திரி. அப்படி யமனுடன் போராடும்போது அம்மனுக்கு விரதம் இருந்தாள் சாவித்திரி. அப்போது பூஜையும் நெய்வேத்தியமும் செய்து நினைத்து தொடங்கிய விரதம்தான் இந்த காரடையான் நோன்பு. இது பொதுவாக மாசியும் பங்குனியும் கூடும் வேளையில் கடைபிடிக்கப்படுகிறது. மேலும் இந்த விரதத்தை திருமணமான பெண்கள் தங்களது கணவன் நன்றாகவும் ஆரோக்கியமாகவும் நீண்ட ஆயுளுடன் இருக்க வேண்டும் என்று அம்பாளை வணங்குகிறார்கள். அது மட்டுமல்லாமல் திருமணமாகாத கன்னிப்பெண்கள் ராகு கேது தோஷங்கள், கிரக தோஷங்கள் உள்ளதால் நீண்ட நாட்களாக திருமணமாகாத பெண்கள் என அனைவரும் இந்த விரதம் மேற்கொண்டால் அடுத்த காரடையான் நோன்பு வருவதற்குள் திருமணம் ஆகிவிடும் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை ஒன்று உள்ளது. இந்த விரதம் தோஷங்களை போக்கக்கூடிய விரதமாகவும் அனுசரிக்கப்படுகிறது. மேலும் இந்த விரதம் பற்றிய புராண கதையை பற்றி கூறும்போது, விதியை வென்றாள் சத்தியவான் சாவித்திரி, விதி முடிந்தது என கூறி யமன் சத்தியவானை தூக்கி கொண்டு செல்லும்போது காட்டில் அவரை பின்தொடர்ந்து சென்றாள் சாவித்திரி. என் கணவனை நான் மீட்டெடுப்பேன் என்று யமனுடன் போராடினாள். அதற்கு யமன், அம்மா, என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, நீ என் பின்னால் வருவது தேவையில்லாதது, அவன் விதி முடிந்தது, இனி ஒன்றுமே செய்ய முடியாது என்றார். ஆனால் சாவித்திரி விடாமல் சென்று கொண்டே இருந்தாளாம். அத்துடன் அந்த காட்டிலேயே அப்போது கிடைத்த கார அரிசி, தட்டை பயிறு, தேங்காய்களை வைத்து அடை செய்து அம்பாளுக்கு விரதமும் மேற்கொண்டாளாம். உடனே யமன் சரி சாவித்திரி, உனக்கு வேறு ஏதாவது வரம் வேண்டும் என்றால் கேள், தருகிறேன். கண்டிப்பாக உன் கணவனை தரமாட்டேன் என்றாராம். அதற்கு சாவித்திரி, எனக்கு போரில் பின்வாங்காத பிள்ளைகள் பிறக்க வேண்டும் என்று கேட்கிறாள். அவள் கேட்ட உடனேயே யமதர்மன் சற்றும் யோசிக்காமல் வரத்தை தந்து விடுகிறான். ஆனால் பிள்ளைகள் பிறக்க வேண்டும் என்றால் சத்தியவான் வர வேண்டும் என்றுதானே அர்த்தம். யமன் வேறு வழியின்றி சத்தியவானை திருப்பி அனுப்பினார். மேலும் யமனுடைய மதியை மயக்கியது அம்பாள்தான். சாவித்திரி செய்த அந்த கார் அரிசியினால் ஆன அடை நிவேதனம் கௌரி விரதம் என்ற காரடையான் நோன்பு விரதம் கடைபிடித்த காரணத்தினால் அம்பாள் என் பிள்ளைக்கு என் பக்தைக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று அப்படி யமனின் மதியை மயக்க செய்தாலாம் என்றும் புராணங்கள் கூறுகின்றன. அது மட்டுமில்லாமல் இந்த விரதம் இருந்தால் குழந்தைகள், கணவனுடைய ஆயுள் மற்றும் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். பெண்களும் தீர்க்க சுமங்கலியாக இருக்கலாம். இந்த பூஜை மிக எளிமையான பூஜைதான். நம் வீட்டிலேயே செய்யலாம். பூஜை அறையில் மாவிலை தோரணம் கட்டி சிறிய கோலம் போட்டுவிட்டு ஏதாவது அம்பாளின் படத்தை வைத்து மஞ்சள் குங்குமம் வைத்து காரடையான் அடையை நிவேதனம் செய்து பூஜை செய்யலாம். அப்போது ஒரு வாழை இலையை வைத்து அதில் 2 கார அரிசியினால் செய்யப்பட்ட அடையும் உருகாத வெண்ணையும் வைக்க வேண்டும். இலையில் வெற்றிலை பாக்கு 2 வாழைப்பழங்களும் வைக்க வேண்டும். அதன் மீது நோன்பு கயிற்றையும் புது தாலிச்சரடையும் வைக்க வேண்டும். அவற்றுக்கு எதிரே அமர்ந்து இலையை சுற்றி நீர் தெளித்து நெய்வேத்தியம் செய்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். பிறகு தாலிச்சரடையும் நோம்புச் சரடையும் பெண்கள் தங்கள் கழுத்தில் கட்டிக்கொள்ள வேண்டும். காரடையான் நோன்பு இருக்கனால பெண்களுக்கு பல நற்பலன்கள் கிடைக்குங்க. இதனுடைய பலன்கள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, மாங்கல்ய பாக்கியம் நிலைக்கும், மாங்கல்ய பலம் பெறும், தோஷங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா நிவர்த்தியாகும், தாலி பாக்கியத்துடன் தீர்க்க சுமங்கலியாக நீடூழி வாழ இந்த காரடையான் நோன்பு விரதம் மிக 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 சிறந்தது. இந்த வருடம் காரடையான் நோன்பு, அதாவது 2024 எந்த நாளில் வருது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா மார்ச் 14 வியாழக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. காரடையான் நோன்பு விரதம் எப்படி இருக்கணும், அந்த அன்னைக்கு தமிழ் மந்திரம் என்ன சொல்லணும், என்ன நெய்வேத்தியம் வைத்து எப்படி நாம் கடவுளை பூஜிக்கணும், எப்படி வழிபாடு செய்யணும் போன்ற அனைத்து தகவலும் அடங்கிய ஒரு தனி பதிவே கொடுத்துருக்கேன். அந்த பதிவோட லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.